வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். உங்க பிறந்த தேதி 9, 18 மற்றும் 27ஆம் தேதி இதுல ஒன்னா? அப்போ உங்க எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். நியூமராலஜியில் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு அர்த்தம், ஆற்றலும் உள்ளது. அந்த வகையில் எண் 9 சக்தியை குறிக்கின்றது. அனைத்து மாதத்திலும் 9, 18, 27ஆம் தேதியில் பிறந்தவர்கள் இந்த எண்ணின் கீழ் வருகின்றார்கள். இந்த எண்ணின் கீழ் பிறந்தவர்களுக்கு ஆக்கப்பூர்வமானவர்களாகவும் இருப்பார்கள். இந்த எண் செவ்வாயால் ஆளப்படுகின்றது. செவ்வாய் மூர்க்கதனத்தையும் போரையும் குறிக்கின்றது. எண் 9-ல் பிறந்தவர்கள் ஆளக்கூடியவர்களாகவும் சமமான மற்றும் மகத்தான ஆற்றலும் உடையவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்க ஒருபோதும் தயங்க மாட்டார்கள். அவர்கள் மிகுந்த அர்ப்பணிப்புடன் மற்றும் சுதந்திரமான வேலை செய்ய விரும்புவார்கள். அதனால் அவர்கள் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். இந்த வீடியோவில் எண் 9, 18, 27ஆம் தேதி பிறந்தவர்கள் ஆளுமை எப்படி இருக்கப் போகின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பொதுவான குணங்கள். 9இன் கீழ் பிறந்தவர்களை அடையாளம் காண உதவும் அவர்களின் ஒரே பண்பு அவர்களின் போர்க்குணம்தான். வாழ்க்கையில் எதை சாதிக்க நினைத்தாலும் போராடி வெற்றி பெற வேண்டும் என்ற வியக்கத்தகு மன உறுதி அவர்களிடம் இருக்கும். அவர்கள் அனைத்தும் தங்கள் கருத்துக்களை முன்வைக்க போராடுகின்றார்கள். ஒருபோதும் சண்டையை தவறவிட மாட்டார்கள். அவர்கள் அமைதியை விரும்புபவர்கள் அல்ல. அவர்கள் சிறந்த ராஜதந்திரிகளாகவும் இருக்க முடியும். மேலும் தங்கள் சொந்த நலனுக்காக எப்போதும் உரிமையை சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள். அதிர்ஷ்ட எண்கள். எண் 9-ல் பிறந்தவர்களுக்கு 5, 6 மற்றும் 9 ஆகிய எண்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும். எனவே இந்த மூன்று எண்கள் கூட்டுத்தொகையாக வரும் தேதியில் சிறப்பாக செயல்பட முடியும். இவற்றில் 27ஆம் தேதி மிகவும் சாதகமாக இருக்கும். கூடுதலாக 1, 10, 21 மற்றும் 30 ஆகிய தேதிகள் நன்றாக இருக்கும். இந்த தேதிகள் அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் கொண்டு வரலாம். இந்த நாட்கள் அவர்களுக்கு முக்கியமான நடவடிக்கைகளை வைத்துக் கொள்வது நல்லது. எண் 9-ல் பிறந்தவர்களுக்கு 2 கூட்டுத்தொகையாக வரும் தேதிகள் சாதகமாக இருக்காது. மேலும் 19ஆம் தேதியும் பட்டியலில் அடங்கும். இந்த நாட்களில் எண்ணங்களின் தெளிவு இல்லாமல் இருக்கலாம்.
மற்றும் உங்களின் முடிவுகள் தவறாக செல்லவும் வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு அவர்களுக்கு சிறந்த நிறமாக இருக்கும். அடர் சிவப்பு மற்றும் நீல நிறமும் அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அவர்கள் இந்த வண்ண ஆடைகளை அணியலாம் அல்லது நேர்மறை விளைவுகளுக்காக குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு சிவப்பு நிற பொருளை உடன் வைத்திருக்கலாம். வெளிர் நிறங்கள் அவர்களுக்கு பொருந்தாது. குறிப்பாக வெளிர் பச்சை நிறம் அவர்களுக்கு மோசமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தொழில் வாழ்க்கை. எண் 9-ல் பிறந்தவர்களுக்கு பொறியியல் தொடர்பான தொழில் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். அவர்கள் சிவில் இன்ஜினியரிங் வேலைகளை மேற்கொள்ளலாம் அல்லது பொறியியல் பொருட்கள் மற்றும் இரும்பு மற்றும் எஃகு இயந்திரங்கள் உற்பத்தி, கட்டுமானம் அல்லது விற்பனை ஆகியவற்றில் வணிகம் செய்யலாம். அவர்கள் கடுமையான போராளிகள் மற்றும் சவால்களை விருப்பத்துடன் மேற்கொள்கின்றார்கள். அரசியலும் அவர்களுக்கு பொருத்தமான துறையாக இருக்கும். 3, 5 மற்றும் 6 ஆகிய எண்களின் கீழ் பிறந்தவர்களை பார்ட்னராக வைத்திருப்பதன் மூலம் அவர்கள் பயனடையலாம். அதே நேரத்தில் 3, 5, 6, 8 மற்றும் 9 எண்களின் கீழ் பிறந்தவர்கள் அவர்களுக்கு உதவிகரமானவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் எண் 2-இல் பிறந்தவர்கள் அவர்களுக்கு மோசமான எதிரிகளாக இருப்பார்கள். திருமண வாழ்க்கை. எண் 9-இன் கீழ் பிறந்தவர்களுக்கு அதே எண்ணில் பிறந்தவர்களுடனான திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அவர்களுடனான திருமணம் மகிழ்ச்சியாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். எண்கள் 3 மற்றும் 6இன் கீழ் பிறந்தவர்களுடன் அவர்களின் திருமணமும் பலனளிப்பதாக இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.